Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 30 மே மாதம் 2024. உழைப்பு. எதையுமே உடனே எதிர்பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், அதற்கு உண்டான பலன் ஒரு நாள் கட்டாயம் கிடைக்குங்க. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 6730 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 53,840 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 6775 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 45 ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 360 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 7450 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 74,500 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 101 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,01,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 102 ரூபாய் 20 காசுக்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 1 ரூபாய் 20 காசுகள் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 1200 ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Design of the day. இன்றைய special டைமண்ட் ரிங். ஆச்சரியமாக இருக்குல்ல, என்னடா அது டைமண்ட் ரிங்குன்றாங்க, gold இல்லாமல் ஒயிட் கலர் மெட்டலில் இருக்கே அப்படின்னு தானே? இல்லைங்க, டைமண்டை பொறுத்த வரைக்கும் டைமண்ட் இல்லைங்க, எந்த ஸ்டோனாக இருந்தாலும் சரிங்க, எதில் வேணால் போடலாம். கோல்டுலேயும் போடலாம், சில்வர்லேயும் போடலாம், பிளாட்டினம்லேயும் போடலாம். நம்ம வசதி வாய்ப்புகளை பொறுத்து தான். சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை இதை வந்து நீங்கள் கோல்டில் தான் போட்டாகணும் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தங்கமும் வெள்ளியும் ஈக்குவல் பவர் தான். உங்களுக்கு ராசியான மோதிரம் கல் எதுனாலும் சரி, எதில் வேணால் அணியலாம், உங்களோட விருப்பத்தை பொறுத்து. அந்த மாதிரி தான் இந்த டைமண்ட் வச்சு வெள்ளி மோதிரம்.